ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன vlogனா, ஸோ காலையிலேருந்து vlogலாம் எதுவும் வந்து ஷூட் பண்ணலை. ஸோ ஈவினிங் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்கள வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து பாருங்கள். பெரிய பாப்பா இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்து எழுந்துச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷ் ஆக அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஜஸ்ட் வந்து படுத்துக்கிட்டாங்க. குட்டி பாப்பா பாருங்க, அவங்களும் வீடியோக்காக வந்து வந்துட்டாங்க. ஸோ இன்னைய டே வந்து எங்களுக்கு அதாவது ஈவினிங்க்கு மேலே நான் எப்படி ரெண்டு கிட்ஸை வச்சு மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பச்சடியும் அப்பளமும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி பச்சடி வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் வந்து வெஜிடபிள் பிரியாணி இருந்தது. ஸோ நேற்று வந்து எக்ஸ்ட்ரா நிறைய வந்ததுனால அது வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சாச்சா. அது நல்லா நெய் போட்டு நல்லா சூப்பராக வந்து சூடு பண்ணியாச்சு. ஸோ அது மார்னிங் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
போதும் போதும் போதும், அப்படியே பல்ல எப்படி காட்டிகிட்டு இருக்கேன். சரி எழுந்துரு சாமி, எழுந்துருச்சு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிங்கன்னா அம்மா உங்களுக்கு
குஷி அக்காவுக்கு மட்டும்.
புஜ்ஜு அம்மா ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் பாப்பாவுக்கு. பாப்பா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக உட்காந்து ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் எழுதி முடிங்க, சரியா? டைம் ஆயிடுச்சு கண்ணு, எழுந்துருடா. பாப்பாவோட பால் பாட்டில் வச்சு பார்த்துட்ருக்க. எழுந்துருங்க, லேட் ஆகுது, எழுந்துருங்க. எழுந்துரு பாப்பா, டைம் 5:30க்கு மேலே ஆயிடுச்சு பாப்பா.
அம்மா நீ அரை மணி நேரம் கொஞ்ச நேரம்.
அப்படியே சொல்லி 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 அப்படியே கண்ணை மூடிட்டேன்ல புஜ்ஜு. குஷி என்ன கட்டில் கடியில் போய் படுத்துக்கிட்டீங்க? இங்கே வாங்க அம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஸோ பாப்பா இன்னைக்கு உங்கள் பாட்டி கிட்ட தான் ரெடியானாங்க. குஷி வாங்க அம்மா, இதுக்கு மேலே நான் அம்மா ரெடி பண்ணி விடுறேன் வாங்க. அம்மா கட்டில் கடியில் எவ்வளோ ஜாலியாக போய் படுத்துக்கிட்டா பாரு. வாங்க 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 வாங்க, இடிச்சுக்குவீங்க, சும்மா சும்மா போகிறா பாரு. பாப்பாவுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் வேணுமா. ஸோ அதனால் வந்து முட்டை வந்து வீட்டில் வந்து ஸ்டாக் முடிஞ்சு போச்சு. பாப்பா கிட்ட காசு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பாப்பா வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பாப்பா வந்து ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டா வந்து குட்டி பாப்பாவும் இருக்கா இல்லையா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். அக்கா என்ன சாப்பிட்றாங்களோ அதை வந்து தங்கச்சி வந்து மறுக்காமல் இவங்களும் வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால வந்து ஃபஸ்ட்டு காசு கொடுத்து பாப்பா வந்து அனுப்பி விட்டுடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கடைக்கு போயிட்டு வருவாங்க. அவளுக்கு அந்த கடலை, என்ன கடலை இது? உப்பு கடலை தானே இது? உப்பு கடலை. எங்கள் பாப்பாவுக்கு உப்பு கடலைனா ரொம்ப பிடிக்கும். பார்த்தியா கால் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான்.
அம்மா வெயிட்டு தாங்காமல் போட போகிறேன் ஒன்று, கால் நடுங்குது. நீ வேற ஆட்டாத குஷி, ஆட்டாத அம்மா கால் வலிக்குது. அப்பா அம்மா. எதுக்கு இவளுக்கு ஒரு ஜாலி. ஆ வந்துட்டாங்க போல இருக்கு பாப்பா, பெரிய பாப்பா. என்ன குஷி? குஷி அந்த டப்பா விடுங்க. ஆ அம்மாட்ட கொடுங்க, அம்மா கிட்ட கொடுங்க. அம்மா நீங்களே எடுத்துகிட்டு போய் வைக்கிறீங்களா? கட்டில் மேலே வைங்க, கட்டில் மேலே வைடா. ஆ வெரி குட் வெரி குட். வாங்க வாங்க போதும் வாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா முட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து ரெஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டாங்க. கிச்சனுக்குள்ளே நாங்களும் வந்தாச்சு. வந்து அதாவது ப்ரெட் ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவா வந்து வச்சாச்சு. முட்டை அடித்து எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி இன்னைக்கு நாங்கள் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளெயின் ப்ரெட் ஆம்லேட் தான். சரி ஓகே, அந்த ஸ்டொமக் ஃபில்லிங்காகவாது வந்து பாப்பா வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டாங்களா, அதனால. அதுவும் இல்லாமல் கெச்சப் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, டொமேட்டோ சாஸ் அந்த மாதிரி எந்த ஐட்டமும் இல்லை, மயனஸ் கூட இல்லையா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் இருக்குது, ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளெயின் பிரெட் ஆம்லேட் தான் வந்து செய்ய போகிறேன். கிச்சனுக்குள்ளே வந்துட்டு பாப்பாவும் அந்த முட்டையை பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் வேக வச்ச முட்டை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. பாப்பாவுக்கு ஆக்சுவலி வேக வச்ச முட்டை அந்த ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்குமா, அன்னு நின்று பார்த்துட்டே இருக்காங்க. என்ன அம்மா வேணும்? என்ன சாமி வேணும்? ஓய் ஓ சாமி, ஓ தங்கம், இருங்க அம்மா செஞ்சு கொடுக்குறேன், அக்காவும் நீங்களும் சாப்பிடுங்க. ஓ பிரெட் ஆம்லேட் வந்து போட்டாச்சு. குஷி அம்மாட்ட கொடுங்க, குஷி அம்மாட்ட கொடுங்க. ஓ இதுதான் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம். இதை வச்சு நாங்கள் இன்றைக்கி மேனேஜ் பண்ணிக்கலான் இருக்கோம். நல்லா இருக்கா? குஷி சாப்பிட்லாமா? ஐயோ பாப்பாவுக்கு வேர்வை வந்துருச்சு பாரு. பயங்கர வெயிலாக இருக்குல்ல இன்னைக்கு, தாங்க முடியல அம்மா. வெயில் அந்த பக்கம் பார்க்கவே முடியல. அப்படியே பாரு, டைம் வந்து 6 o'clock ஆகுது, மஞ்சள் கலரில் வெயில் அடிக்குது பாரு. அவ பாரு எதுக்கு பார்க்குறா ஒன்றும் தெரியுது, ஜாம் கேட்குறா.
அவ்வளோதான், இனிமேல் ஜாம் முடிஞ்சிருச்சு.
டைம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே காலியாகிடுச்சு. ஏன்னா அடிக்கடி பிரியாணி செய்கிற மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு ரெகுலராக வந்து நெய் சாப்பாடு கொடுக்குறதுனால முடிஞ்சு போச்சு. அதனால ஆடை வந்து மறுபடியும் வந்து எடுத்து அப்படியே வந்து கலெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கால்வாசி தான் பாத்திரம் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் தான் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேன்.
நான் முடிக்கல, சீக்கிரம்.
என்ன பண்ணுறீங்க பட்டும்? அடி பாவி, தூக்கி கீழே போட்டியா? உனக்கு வேணா நீ தான் வந்து எடுக்கணும் பொம்மையை. வாங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க. குஷி அக்கா உட்காந்து ஹோம்ஒர்க் எழுத போகிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாப்பாவுக்கு ஸ்லேட் பல்பம் கொடுக்கவா? என்ன பண்ணுறீங்க? வாங்க வாங்க, இறங்கி வாங்க, இறங்கி வாங்க. வாங்க, எடுத்துட்டு வாங்க, போகலாம் வாங்க. என்ன அட்டகாசம் பண்ணுறா பாரு. ஏய், அதுக்கு தான் மேலேயும் கீழேயும் ஏறி ஏறி போயிட்டுருக்கியா? ஆ, நீ உன் தங்கச்செல்லாம் பார்க்காதம்மா. அவ கட்டில் மேலே ஏறுறா, பொம்மையை கீழே தூக்கி போடுறா, மறுபடியும் இறங்குறா, மறுபடியும் பொம்மையை எடுத்துகிட்டு மேலே ஏறுறா, இதே தான் பண்ணிகிட்டு இருக்கா. வந்தா சுட்டா ரிப்பீட்டுன்ற மாதிரி. பெண்ணு தானே, அம்மா எடுத்துகிட்டு வரேன். ஆ ஓடுறாங்க மேடம், ஓடுறாங்க ஓடுறாங்க. என்ன பண்ணுறாங்க? அவங்க ஸ்லேட்டை தேடுவாங்கன்னு நினைக்கிறேன். போட விட மாட்டா.
யோசிச்சுட்டு என்னோட புக் பேக்ல
சரி, அவள்கிட்ட எதுவும் பாப்பாட்ட நீ எதுவும் கொடுக்காத, நான் அவளுக்கு ஸ்லேட் பெல்ப்பும் அப்படியே கொடுத்துட்றேன். நான் படிக்கிற மாதிரி புக்கை வாங்கி பாரு எப்படி வச்சுருக்கா.
நீ இருக்கிறதுக்கு இது ஒன்றும் ரத்னம் தான்.
இரு இரு, அம்மா வேற கொடுக்குறேன்.
I kill you back.
So குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லேட்டு ஒரு பெல்ப்பும், அதை விட்டால் வந்து பார்த்திங்கன்னா துடைக்கிறதுக்கு ஒரு துணி மாதிரி கொடுத்துட்டோன்னா அவங்க அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. குட்டியாக ஒரு துணி வச்சுருந்தேன், அந்த துணி இங்கே இருக்குது. ஸோ இந்த துணியை நம்ம நினச்சி கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து
ஜாலியாக அவங்களோட ஒர்க்கை வந்து பார்ப்பாங்க. ஸோ துணியை வந்து நினச்சாச்சு. ஸோ ஒரு பெல்பமும் எடுத்தாச்சு. எங்கள் பெரிய பாப்பா பெல்பம் எங்கே வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாப்பா பெல்பம் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, என்னன்னு தெரியல. ஒரு டைம் அப்படியே டேஸ்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பெல்பத்தை வந்து அப்பப்போ சாப்பிட்றாங்க. அவங்க ஏதாவது கிறுக்கிட்டு அப்படி வச்சிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து சைலண்ட்டாக வந்து அவங்களுக்கே தெரியாத பல்பத்தை வந்து நான் எடுத்து வச்சிருவேன். அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போதைக்கு.
మేడం అయిపోయిన ஒரு நிமிஷம்.
Very good. அப்படியே அழைச்சி அழைச்சி பாப்பா வந்து எழுதிட்டுருங்க. அம்மா வந்து அக்காவுக்கு பேனாவை காணுமா, போய் தேடி கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா குஷி ஹாய் சொல்லுங்க. குஷி ஹாய் சொல்லுங்க. Very good. அப்படியே வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து போட்டிருக்கிறது.
மா மிஸ்ஸு
டைம் அரௌண்டு 6 o'clock மேலே ஆகுது.
மா.
ஓய் ஓய், நம்மளை ஃபாலோ பண்ணி பாப்பா பின்னாடியே வந்துட்டா, வெளியே உட்காந்து எழுத முடியலன்னு. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மழை வர மாதிரி ஃபுல்லாக இருட்டிக்கிட்டு இருக்கு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா கிளாரிட்டியில் வந்து கிடைக்கல. மேபி இன்றைக்கும் மழை வந்து ஹெவியாக பெய்யும்னு நினைக்கிறேன். ஈவினிங்க்கு மேலே இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மழை வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பாப்பா வெளியே உட்காந்து எழுதிட்டு இருந்தாங்க. பாவம் உள்ளே ஓடி வந்துட்டாங்க. பயங்கரமாக காற்றடிச்சு மழை வந்ததுனால. மேபி கண்டிப்பாக மழை, அதாவது கரண்ட்டு போயிடும்னு நினைக்கிறேன். மழை பெய்யறத என் குட்டி பாப்பா எப்படி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அம்மா மழை பெய்யுதா? ஓ சாமி மழை பெய்யுதா தங்கம்? சரி வாங்க உள்ளே போயிடலாம். வாங்க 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 வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து சார்ஜபிள் லைட் வந்து கொஞ்சம் சார்ஜ் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இப்போல்லாம் ரெகுலராக வந்து மழை பெய்கிறதுனால கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆல்ரெடி சார்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். பட் அது எவ்வளோ நேரம் தாங்கும்னு தெரியல. பாப்பா வந்து உள்ள வெளிச்சம் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து உட்காந்து பாப்பா எழுதிட்டு இருக்காங்க. குட்டி பாப்பாவும் அவங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். குஷிமா குஷிமா உள்ளே வாங்க. அம்மா என்னடா அம்மா என்ன ஆச்சு? என்னாச்சு?
மழை வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஜோனு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நைட் டின்னர் கூட வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தோசை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் கிச்சனுக்கு போகவே முடியல. செம்ம அது பாருங்க, உங்களுக்கே தெரியும், இடி வேறு பயங்கரமாக இடிச்சிட்டு இருக்கு. ஸோ மின்னல் மழை பயங்கரமாக இருக்கிறதுனால வந்து இதுக்கப்புறம் வந்து வீடியோ பிளாகை கண்டினியூவும் பண்ண முடியாது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் ரீசன், இன்னொரு ரீசன் என்னென்னா, ரீசார்ஜபிள் லைட்டில் வந்து சார்ஜ் போட்டு வச்சுருக்கேன். பட் வந்து அப்படியே எப்படின்னா வந்து பவர் ரொம்ப கம்மியாயிட்டு கம்மியாயிட்டு ஆஃப் ஆகுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. ஸோ அதோட வந்து அப்படியே vlog-ஐயும் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. ஸோ இப்படி தான் எங்களோட ரெண்டு குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சில சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க, அது இன்னொரு நாள் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.